Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
தைப்பூச திருவிழா கோவை திண்டுக்கல் இடையே இன்று முதல் முன்பதிவில்லா சிறப்பு ரயில் பொதுமக்களுக்கு போதிய விழிப்புணர்வு இல்லாததால் காலியாக இயக்கப்பட்டது. தைப்பூச திருவிழாவை முன்னிட்டு பயணிகளின் வசதிக்காக முன்பதிவில்லா சிறப்பு ரயில்கள் இன்று முதல் இயக்கப்படுவதாக சேலம் கோட்டம் ரயில்வே தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்று காலை முதல் இந்த ரயில் இயங்கி வருகிறது. இந்த ரயில் கோயம்புத்தூர் திண்டுக்கல் முன்பதிவில்லா மெமு விரைவு சிறப்பு ரயில் கோயம்புத்தூரில் இருந்து பிப்ரவரி 5ஆம் தேதியான இன்று முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரை காலை 9:35 மணிக்கு கோவையில் புறப்பட்டு அதே நாள் மதியம் 1:10 மணிக்கு திண்டுக்கல் சென்றடையும். அதேபோல மறுதிசையில் திண்டுக்கல் கோயம்புத்தூர் முன்பதிவில்லா மெமு விரைவு சிறப்பு ரயில் திண்டுக்கல்லில் இருந்து பிப்ரவரி 5ஆம் தேதியான இன்று முதல் பிப்ரவரி 14 வரை பிற்பகல் 2 மணிக்கு புறப்பட்டு அதே நாள் மாலை 5:50 மணிக்கு கோயம்புத்தூர் வந்தடையும் என்றும், இந்த ரயில் போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி, ஒட்டன்சத்திரம், திண்டுக்கல் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என்றும் அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று காலை முதல் இந்த ரயில் இயக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இந்த ரயில் சேவை பற்றிய போதிய விழிப்புணர்வு இல்லாததால் பொதுமக்களும் பக்தர்களும் இல்லாமல் காலியாக இயக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.